அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை திட்பம். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. செயலை செய்யும் போது ஆரம்பத்திலேயே துன்பம் வந்தாலும் அதற்காக மனம் தளர்ச்சியடையாமல் பின்னே இன்பம் உண்டாக்கும் செயலை செய்வாயாக. ஞானத்தை தருவது திருக்குறளும் திருவடியும் என்ற ஆறுமுக பெருமானே. நற்செயலை செய்யும் போது துன்பம் வந்தாலும் பொருட்படுத்தாது செய்தோமானால் பின்னே இன்பம் வந்தே தீரும். இன்னலை தீர்க்கும் போது இன்பம் வரும், இன்பத்தை நுகரும் போது இன்னல் தானே வரும். உறவரினும் என்பது அளவுக்கு மீறிய துன்பம் வந்தால் என்பது பொருள். அளவுக்கு மீறிய துன்பம் என்பது எதை குறிக்கின்றது? தீர்க்க முடியாத நோயா, சந்தேகமா, நிதி நெருக்கடியா, மனசோர்வா? அறியாமையே அளவுக்கு மீறிய துன்பத்திற்கு காரணமாக அமைகிறது. பொருளுக்கு சிந்திக்கும் மனம் அருளுக்கு சிந்திப்பதில்லை. அகந்தையால் செயல்படும் மனம் அறிவால் செயல்படுவது இல்லை. பிற உயிருக்கு உணவு தருவது புண்ணியம் என்றால் பிற உயிரை கொன்று உண்ணுவது பாவம் என்று உணர்வது இல்லை. பாவத்தை அறியாதவனுக்கு பரிவு இல்லை, பாவத்தை உணராதவனுக்கு பக்குவம் இல்லை, பாவத்தை பற்றி புரிந்து கொள்ளாதவனுக்கு பண்பு இல்லை. முருகன் அருள் இல்லை என்றால் உண்மையை உணர முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.